ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்களுடைய கேட்டவன், இது உங்களுடைய பிளாக் டி சேனல் மச்சான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் சினி டெக்கர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா full and full set property நிறையா இருக்கும். சின்ன படத்துல வந்து பெரிய படம் வந்து எல்லா படத்துக்கும் இங்கே பழங்காலத்து பொருட்கள் வந்து நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டேபிள்லாம் உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்காது. இவங்க கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் காலத்துலேருந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் இங்கே சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மொத்தம் 3 குடோன் இருக்குங்க. இங்கே ஒன்று, வெளியே ஒன்று, மேலே ஒன்று இருக்குது. ஸோ மேலெல்லாம் சின்ன சின்ன திங்ஸ்லாம் இருக்குது. வாக்கி டாக்கிஸ்லேருந்து சின்ன கன்னுலேருந்து எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேர்லேருந்து ராஜா காலத்து சேர்லாம் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு உள்ளெல்லாம் நான் காமிச்சேன், ராஜா காலத்து சேர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து படம் பண்ணாலும் சரி, ஷார்ட் ஃபிலிம் பண்ணாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் ரெண்டலுக்கு வந்து எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒன்லி ஒன் இங்கே வந்து எல்லாமே டேபிள்லேருந்து சின்ன சேர்லேருந்து எல்லாமே 750 தான். இங்கே ஒன் டே வாடகை வந்து 750. இங்கே வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து எங்கேயுமே கிடைக்காது, இங்கே மட்டும் தான் கிடைக்கும். இப்போ வந்து நாங்கள் மாரி செல்வராஜ் அண்ணன் படத்துக்கு இங்கே வந்து மெட்டீரியல் எடுக்கிறாங்க, சரிங்களா? ஸோ தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. வண்டியில் கொண்டு போயிட்டு அங்கே எல்லாமே இறக்கிட்டு செட் ப்ராப்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. படம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ். ஸோ இந்த மாதிரி பழைய சேர்கள், பழங்காலத்து பொருட்கள்லாம் வந்து இங்கே வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன், எல்லாமே வந்து சினிமாவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இவங்க இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து கோடம்பாக்கத்தில் இருக்குது. ஸோ பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாவுக்காக மட்டுமே இந்த பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. எல்லாமே செட் ப்ராப்பர்ட்டி, எல்லாமே செட் ப்ராப்பர்ட்டி தான் இங்கே இருக்கிறது எல்லாமே.
சின்ன படத்துலேருந்து பெரிய படம் வரைக்கும் ஸோ எல்லா செட் ப்ராப்பர்ட்டியும் இங்கே இருக்குது. ஸோ பழைய நாட்டாம் படத்துலேருந்து எம்ஜிஆர் படம் வரைக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியும் இங்கேருந்து தான் நிறையா பெரிய பெரிய படங்களுக்கு போயிருக்கு. இப்போ கூட சமீபத்தில் இப்போ ஒரு முக்கியமான படத்துக்கான தான் எடுத்திருக்காங்க. படம் பேர் முதற்கொண்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பழைய பொருள், சின்ன சின்ன பொருள் வரைக்கும். ஏன்னா இந்த பொருள்லாம் மேக்ஸிமம் இப்போல்லாம் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால இவங்க சேகரித்து வச்சுருக்காங்க. உங்ககிட்டயும் இது மாதிரி பழைய பொருட்கள் இருந்தால் சேமித்து வைங்க, எதுவும் விட்டுற வேணாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மான் கொம்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கொம்பு தலையோட. ஸோ இது எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த மாதிரி இடத்துல தான் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து படத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பியூட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் படங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கம்பீரமாக நான் அப்படிடா அப்படின்ற மாதிரி ஒரு படங்கள் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வீடுகள்லாம் இது மாட்டி வச்சுருப்பாங்க. நான் பெட்டி சொன்னேன் பார்த்தீங்களா, பழைய பெட்டிகள்லாம் வந்து சேமிப்பில் இருக்குது. ஸோ ஷூட்டிங்க்கெலாம் இங்கே பெட்டி எடுப்பாங்க. இன்னும் ஒரு நடுத்தரமான ஒரு இன்னும் கொஞ்சம் ஓல்டு படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய டவராக வச்சு தண்ணி ஊற்றி வச்சு தாமரைகள் போட்டிருப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி டவர், அதாவது ரொம்ப பெருசு, ஒரு ஆள் கூட உட்காந்து குளிக்கலாம். ஸோ இந்த பெட்டிகள் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியெல்லாம் இப்போலாம் கண்ணில் பார்க்க முடியாது.
வரதட்சணையாக கொடுத்துருப்பாங்க. பெட்டி. ஸோ இதெல்லாம் இப்போ கிடைக்க வாய்ப்பு இல்லை. அந்த சின்ன சின்ன பொருள் பார்த்தீங்களா, செம்பில் தான் இருக்கும். செம்புலலாம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு செம்பில் தண்ணி ஊற்றி குடித்தேன், அப்படியே செம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களாம் நிறையா செம்பு யூஸ் பண்ணுங்கள். வாழ்வு கொஞ்சம் அதிகமாகும்னு சொன்னாங்க. வாழ்வியலாக வயசா சரி, வயது கொஞ்சம் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்களா, குட்டி குட்டி பொருள், விளக்கு. ஏன்னா இதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சேமித்து வைக்கிறது பெரிய விஷயம். ஆனால் இவங்கெல்லாம் சேமித்து வச்சு இதை ஒரு தனியாக பிஸ்னஸ் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பழைய டெலிஃபோன் இருக்குது, லைட் இருக்குது, வால் பார்த்தீங்களா, அந்த காலத்து வால்லாம் வச்சுருக்காங்க. அந்த இது வரைக்கும் இருக்குது. பூந்தொட்டி செம்பில் தான், எல்லாமே செம்பில் தான் இருக்குது. பழைய லைட்டு, மேலே பார்த்தீங்களா பொம்மைகள், இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஓல்டு படங்கள் பண்ணுறாங்களே அந்த பழைய ஸ்டேஜில் ஒரு 20 வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிற காட்சிகள் மாதிரி படங்கள் பண்ணுவாங்கள்ல. ஸோ அவங்களாம் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காண்டி சேஃப்டியாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தான், 750. பார்த்தீங்களா பழைய ஃபோன் எல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் வாழ்க்கையில். அதனால தான் இது பார்க்காதவங்களுக்கு தான் நான் ஓரளவுக்கு எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பழைய ரேடியோ பாடாது, ஆனால் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன குடோனுங்க. உள்ளே தனியாக ஒரு வேறு மாதிரி ஒரு குடோன் இருக்குது. அங்கே இதை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ரூபா காயின்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கிலி வந்து ரியல் சங்கிலி கிடையாது, அட்டை சங்கிலி தான். வேற மாதிரி சும்மா பெருசாக இருந்துச்சுங்க. எலும்பு கூடு ரைட்டில் பாருங்க, எலும்பு கூடு, பின்னாடி பாட்டிலு. இது எல்லாமே உங்களுடைய சேமிப்பு தான். சேமிப்பு பண்ணி தான் வந்து கரெக்டாக டைமிங்கில் வந்து ஷூட்டிங்க்கு வந்து இங்கே தேவையான பொருளை எடுத்துக்குவாங்க. சரிங்களா, அதுக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ ஃபைட்ஸ்க்கெல்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ட்ரம்மெல்லாம், can, drum அந்த மாதிரி வச்சுருப்பாங்களா.
தப்பு பண்ணிட்டேங்க இவ்வளோ நேரம் சும்மா உக்காந்ததுக்கு.
ஸோ அதெல்லாம் சேமித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ரைட்டில் அவங்க தங்குற இடங்க.
ஆமாம்.
ஃபுல்லாக ஹிந்தி பாய்ஸ் தங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வேலை பார்ப்பாங்களாம்.
அது நான் எடுக்கணுமாண்ணா?
இந்த இதெல்லாம் பழைய பொருட்களுங்க அங்கங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இதெல்லாம் ஃபைட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. டயரு, பழைய சைக்கிளு, சோடா பாட்டிலு, அந்த கடைகள் செட்டப்லாம் போடுவாங்கள்ல. ஸோ கடைகள் செட்டப்பு போட்டாங்கன்னா அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயும் காவல் தடுப்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வேற மாதிரி.
ஓகே நண்பா, thank you so much, bye.
நம்மளுடைய சேனலில் சினிமா பற்றி தான் அப்டேட் நிறையா வரும். ஸோ நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you so much.